பாகிஸ்தானுடன் நாம் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். மாறாக இராணுவ பலத்தை வெளிக்காட்டினால் அவர்கள் அணுகுண்டு வீச முடிவு செய்தால் என்ன ஆகும் என்று மணிசங்கர் ஐயர் கேள்வி எழுப்பியுள்ளார். மக்களவை தேர்தல் நடைபெற்று வருகிறது. நான்காம் கட்ட தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்கான பரப்புரைகள் வெகு இதற்கான பரப்புரைகள் தீவிரமாக நடந்து வரும் நிலையில் காங்கிரஸ் கட்சியினரே பிஜேபிக்கு தேர்தல் பிரச்சார ஆயுதங்களை எடுத்து கொடுத்து வருவதும் தொடர்கதையாகியுள்ளது. குறிப்பாக மணிசங்கர ஐயர் போன்ற தலைவர்கள் தொடர்ந்து சர்ச்சைக்குரிய விஷயங்களை பேசி பாஜகவுக்கு ஆதரவான சூழ்நிலையை ஏற்படுத்தி வருகிறார்கள். சமீபத்தில் அக்கட்சியின் வெளிநாட்டு பிரிவு தலைவராக இருந்த சாம் பிட்ரோடோ பாரிசு வரி குறித்து பேசி பரபரப்பை உருவாக்குகிறார். இதனை காங்கிரஸ் தலைவர்கள் சமாளிப்பதற்குள் இந்தியாவின் கிழக்கில் உள்ளவர்கள் சீனர்களைப் போலவும் தெற்கில் உள்ளவர்கள் ஆப்பிரிக்கர்களைப் போலவும் உள்ளதாக கூறி அடுத்த சர்ச்சையை ஆரம்பித்து வைத்தார்கள். இதை பாஜகவினர் தேர்தல் பிரச்சாரமாக பயன்படுத்தினார்கள். இந்த நிலையில் பாகிஸ்தானை பாரதம் மதிக்காவிட்டால் அந்நாடு நம்மீது அணுகுண்டு வீசும் என்று பேசி காங்கிரஸ் மூத்த தலைவரும் முன்னாள் மணிச மத்திய அமைச்சருமான மணிசங்கர் ஐயர் சர்ச்சையை துவக்கி வைத்துள்ளார். இது குறித்து அவர் கூறியதாவது: பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். மாறாக இராணுவ வலிமையை நாம் பறைசாற்றுகின்றோம். இது பதற்றத்தை தான் அதிகரிக்கிறது. அவர்களிடம் அணு ஆயுதம் உள்ளது, நம்மிடமும் அணு ஆயுதம் உள்ளது. ஆனால் யாரோ ஒரு பைத்தியம் லாகூரில் வெடிகுண்டு வீச முடிவு செய்தால் அதன் கதிரியக்கம் அமிர்தசரஸை அடைய எட்டு நொடிகள் கூட எடுக்காது. நாம் அவர்களை மதித்தால் அவர்கள் அமைதியாக இருப்பார்கள். ஆனால் நாம் அவர்களை புறக்கணித்தால் அணுகுண்டுகளை இந்தியாவில் வீச முடிவு செய்தால் என்ன ஆகும்? விஸ்வகுருவாக மாறுவதற்கு பாகிஸ்தானுடனான நமது பிரச்சனைகள் எவ்வளவு தீவிரமானதாக இருந்தாலும் அவற்றை தீர்க்க கடினமாக உழைக்கிறோம் என்பதை காட்ட வேண்டும். ஆனால் கடந்த பத்தாண்டுகளில் இதற்கு கடின உழைப்பு எதுவும் இல்லை என்று மணிசங்கர் ஐயர் கூறியுள்ளார். இந்த பேச்சுக்கு பாஜக தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார்கள். காங்கிரஸ் ராகுல் காந்தியின் கொள்கைகள் மணிசங்கர் ஐயர் மூலமாக வெளிப்படுவதாக அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இது தொடர்பாக மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் மணிசங்கர் ஐயரின் பேச்சு தொடர்பான வீடியோவை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு கூறியுள்ளதாவது: தேர்தலில் ராகுலின் காங்கிரஸ் கட்சியின் கொள்கை வெளிப்படையாக தெரிய வருகிறது. சியாச்சினை வழங்கி பாகிஸ்தானை உள்ளேயும் வெளியேயும் ஆதரிப்பது, யாசின் மாலிக், எஸ்டிபிஐ உள்ளிட்ட பயங்கரவாத அமைப்பு தொடர்புடைய நபர்களுக்கு உள்ளேயும் வெளியேயும் ஆதரவு தருவது, பரவலாக ஊழல் செய்வது, ஏழை மக்களின் பணத்தை கொள்ளையடிப்பது, முஸ்லிம் சமுதாயத்தை சமரசப்படுத்துதல், சீன கம்யூனிஸ்ட் கட்சியுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு அக்கட்சியுடன் கூட்டணி அமைப்பது, மக்களை பிரிப்பது, பொய் சொல்வது, போலி வாக்குறுதி அளித்து ஏழைகளை தவறாக வழிநடத்துவது ஆகியன காங்கிரசின் கொள்கைகளாகும். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். எது எப்படியாக இருக்கட்டும், எந்த கொள்கையாக இருக்கட்டும், ஆளுந்தரப்பாக இருக்கட்டும், எதிர்த்தரப்பாக இருக்கட்டும், பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பாகிஸ்தான் ஏதோ இந்தியாவுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் நாடு போல காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் பேசுவது முறையா என்பதை மட்டும் சிந்திக்க வேண்டும். தொடர்வோம். ungal hireesh.